Alarm mode, electric power mode activated, activated, activated.
Vicky, இதான் நல்ல சந்தர்ப்பம், சீக்கிரமா ஓடிடலாம். சீக்கிரமா சீக்கிரமா சீக்கிரம் சீக்கிரம். அட காரு, ஆஹா, கார்ல ஏறி தப்பிச்சு போயிடலாம். ஏய் விக்கி, உனக்கு கார் ஓட்ட தெரியும் தானே? சீக்கிரமா போய் காரை எடு.
ஓகே சுக்கி அக்கா.
ஏய் விக்கி, அந்த எலும்பு கூட அரச வந்துட போறா, சீக்கிரமா அந்த காரை எடு.
காரை எடுத்துட்டேன் சுக்கி அக்கா, திரும்பி பாருங்க.
ஏய் விக்கி, என்ன செய்றா?
சுக்கி அக்கா, நீங்க தானே காரை எடுக்க சொன்னீங்க, அதான் காரை எடுத்து வச்சிருக்கேன்.
பாஸ் பாஸ், அங்க பாருங்க பாஸ், நம்ம காரை அந்த ரோபோ சுண்டு விரல்ல தூக்கிடுச்சு பாஸ். ஏலே, என்னடே ஏதோ ஊட்டுக்கு ஒட்டரை அடிக்கிற மாதிரி நம்ம காரை தூக்கி வச்சிருக்கா. இந்த எலும்பு கூட வேற கரும்பு வெட்டுற மாதிரி வெட்டி போட்டிருக்காவ. யாப்பா எலும்பு, சீக்கிரம் எலும்பு, உசுறு இருக்கா இல்லையா?
இந்த எலும்பு கூடு அரசனுக்கு அழிவே இல்லை.
யாங்க எலும்பு கூடு, அங்க என்னடானா அந்த ரோபோ காரை தூக்கிட்டு ஜிம்னாஸ்டிக் பண்ணிட்டு இருக்குது, நீங்க இங்க என்னடானா காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
சுக்கி அக்கா, இந்த காரை எங்க போடட்டும்?
எங்கேயாச்சும் தூக்கி போடு.
ஓகே.
<laughs> சிங்கம் வந்துட்டேன்டா.
Three two one.
வந்துட்டான்டா வந்துட்டான்டா கால. மறுபடியும் முதல்ல இருந்தா.
சூப்பர் த்ரோடி விக்கி.
சுக்கி அக்கா, இங்க இருந்து நாம எப்படி தப்பிச்சு போறது?
அதோ இந்த ஸ்கேட்டிங் போர்டுல ஏறி தப்பிச்சு போயிடலாம். ஏய் விக்கி, என்ன கெட்டியா பிடிச்சுக்க, நாம இப்போ புயல் வேகத்துல போக போறோம்.
ஐ அம் ரெடி சுக்கி அக்கா.
ஆ புசக்கே ஜெய் பாகுபலி. ஆ கண்ணு பட போகுதையா சுக்கியோட ஸ்கேட்டிங்கு.
<laughs>
நீ சொல்றத பார்த்தா என் புள்ள பெரிய ஆபத்துல மாட்டிருக்காளா? என் புள்ள
யாய் யாய் நில்லுடி.
ஏம்மா ஏம்மா அழுவுறிய? இந்நேரத்துல எங்கம்மா போறிய?
ம் ஆமா மருமவள சொல்லு, இந்நேரத்துல எங்க போற?
ஏத்து, என் புள்ள உடம்புல பேய் பூத்திருக்கா. என்னது?
என்னது?
அது மட்டும் இல்ல, என் புள்ளைய அந்த கடத்தல்காரனுங்க அந்த புது வீட்டுக்கு கடத்திட்டு போயிட்டானுங்களா. நீங்க எல்லாரும் இங்கேயே இருங்க, நான் போய் என் புள்ளைய காப்பாத்திட்டு வாரேன். என் புள்ள.
ஏம்மா எங்கம்மா போறிய? சிறுத்தை குட்டி வந்துட்டம்மா.
ஆ
ஏம்மா சிறுத்தை சீறிக்கிட்டு வருதுமோ.
யாய் யாய், பிரேக்க பிடிக்கடி, பிரேக்க பிடிக்க, பிரேக்க பிடிக்க. ஸ்கேட்டிங் போர்டுல ஏதுமா பிரேக்?
நல்ல வேலைப்பா, என்ன கரெக்டா கேட்ச் பிடிச்சிட்டிய.
யாய், உடம்புக்குள்ள பேய் பூந்திருக்குன்னு சொன்னாவ.
ஒன்னும் பயப்படாதியப்பா, எல்லா பிரச்சனையும் தீர்த்துட்டு I am lady super star Jukki is back now.
நல்ல வேலை மக்கா, அந்த பிரச்சனையும் இல்லாம நீ பத்திரமா திரும்பி வந்துட்டா.
ஏம்மா என்னம்மா கருகுன வாசம் அடிக்கு? கிச்சன்ல பருப்பு குழம்பு கீது அடுப்புல வச்சுட்டு வந்துட்டீங்களா? ஆஹா இல்லையே மக்கா. பிறகு எங்க இருந்து கருகுன வாசம் அடிக்கு?
அச்சச்சோ! ஆத்தி, விக்கி!
ரோபாவா? இது என்னடி வந்துச்சு?
ஏம்மா, கஷ்டப்பட்டு அதை எலும்பு கூட அரச கிட்ட இருந்து காப்பாத்துன இந்த ரோபோவை இப்படி தலைகீழ உட்கார வச்சிட்டியலேம்மா.
யாய் நான் என்ன டீ செய்வேன்? நீங்க ரெண்டு பேரும் தானே சுவாடி புறாக்கள் மாதிரி சுவாடியா ஸ்கேட்டிங் அடிச்சிட்டு வந்தியோ, பிறகு என்ன சொல்றியா? சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மயிலே, எங்கே உன் ஜோடி நான் போறேன் தேடி.
ஏய் ஏய் நில்லுடி, ஏதோ சோடிய தேடி போறியா? செத்த நேரம் பேசாம உட்காரு.
குக்கு என்று கூவுதேவது கண்மணி கண்மணி, பதில் சொல்லனே சொல்லனே. ஹலோ, யாரு?
ஏமா வணக்கம்மா.
ஆ வணக்கம். யாரு நீங்க?
என்ன தெரியல, நான் தான்மா சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி பேசுறேன்.
ஐ முதலாளி, கடவுள் எனும் முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி முதலாளி.
ம், என்னாச்சுமா? யாரோ பாட்டு பாடின சத்தம் கேட்டுச்சு.
அது ஒண்ணும் இல்லைங்க ஐயா, இங்க டிவியில பழைய எம்ஜிஆர் பாட்டு ஓடுது, அவ்வளவுதான்.
ஓஹோ, டிவி பார்த்துட்டு இருக்கியலா? இங்க மத்த ரோபோட்ஸும் இங்க டான்ஸ் தான் ஆடிட்டு இருக்காவ. ம், ஆமா, அதெல்லாம் இருக்கட்டும். விக்கி வந்திருப்பாள்ல, விக்கி இப்ப என்ன செஞ்சிட்டு இருக்கா?
விக்கி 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 விக்கி.
ஏமா என்னம்மா விக்கி விக்கிங்கிறியா? விக்கிக்கு என்னாச்சு?
அந்த விக்கி இல்லையா, நேத்து ராத்திரி தோசை சாப்பிட்டனா அதான் தொண்டையில விக்கிருச்சு.
ஏமா ஏய், நேத்து ராத்திரி தின்ன தோசை உங்களுக்கு இப்பதான் விக்குதா? ஒழுங்கா விக்கி என்ன செஞ்சிட்டு இருக்கான்னு சொல்லுங்க.
அது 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 வந்து
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி நான். ஏது தண்ணி தொட்டியா? என்னம்மா தண்ணி தொட்டி?
அது ஒண்ணும் இல்ல தம்பி, இங்க குளத்துல தண்ணி இருந்துச்சா அதான் தொட்டில ஊத்தி ஊத்தி விளையாண்டுட்டு இருக்கா, அவ்வளவுதான்.
என்னது குளமா? டமா ஏய், இப்பதானம்மா டிவியில பழைய எம்ஜிஆர் பாட்டு ஓடிட்டு இருக்குன்னு சொன்னியா, அதுக்குள்ள குளத்துல தொட்டி இருக்குதுன்னு சொல்றியா?
ஆத்தாடி, இந்த டவுசரு பாண்டி கேள்வி மேல கேள்வி கேட்டா நம்ம மூளைய குழப்பி விட்டுருவா நாட்டிக்க.
சொல்லுங்கம்மா, குளத்து தண்ணியில எப்படி டிவி வந்துச்சு?
அது அது ஒண்ணும் இல்ல தம்பி, எங்க பக்கத்து வாழை மர தோட்டத்துல வாழை மரத்துல டிவி கட்டி விட்டுருக்காவளா, அதுலதான் எம்ஜிஆர் பாட்டு ஓடுச்சு.
ம், வாழை மரத்துல டிவி மாட்டிருக்காவளா? ம், நீங்க சொல்றதே எனக்கு சந்தேகமா இருக்கு. முதல்ல அந்த விக்கி ரோபோட்டு கிட்ட போனை கொடுங்க, நான் அவகிட்ட பேசணும்.
என்னது ரோபோட்டு கிட்ட போன கொடுக்கணுமா?
இதோ வந்துட்டேன். என்னம்மா நடக்குதுங்க? போனை கொடுங்க சீக்கிரம்.
நீங்கள் அழைக்கும் வாடிக்கையாளரின் மொபைல் போனில் சார்ஜ் குறைவாக உள்ளதால் தயவு செய்து சிறிது நேரம் கழித்து அழைக்கவும்.
ம், சார்ஜ் குறைவா இருக்கிறனால சிறிது நேரம் கழிச்சு அழைக்கணுமா? இப்படி ஒரு மெசேஜ் நான் கேள்விப்படவே இல்லையே.
நல்ல வேலைட்டி, அந்த சயின்டிஸ்டுக்கு தெரியாமலே புசாரா போன வச்சிட்டோம்.
ஐயா ஜாலி, நாம தப்பிச்சிட்டோம்.
அந்த சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டிக்கு மட்டும் நாம ரோபோவை மறுபடியும் ரிப்பேர் ஆக்கிட்டோம்னு தெரிஞ்சது. பிறகு எந்த நாளும் இந்த ரோபோவை இந்தியாக்கே அனுப்ப மாட்டான். யாய் சரி, சீக்கிரம் எல்லாரும் உள்ள வாங்க. ஐயா சாமி, உலகத்திலேயே பூத கண்ணாடியில பூதம் இருக்கான்னு பார்த்தவிய நீங்க தாயா?
ம், ஆமா சாமி, மூணு மணி நேரமா அந்த பூத கண்ணாடியையே பார்த்துட்டு இருக்கீங்களே, என் வியாத்தி உடம்புல பியாய் இருக்கா இல்லையா சொல்லுங்க மலார்னு. கவலைப்படாதியம்மா, இந்த பூத கண்ணாடியில நல்ல தெளிவா பார்த்ததுலயே உங்க புள்ள உடம்புல எந்தவித தீய சக்திகளும் பேய்களும் இல்ல.
எட்டிய குருவி குடும்பண்ட வாழ்க்கையிலே ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல பாஸ் ஆயிருக்கா. ஏமா, ஆயிரம் தான் இருந்தாலும் உங்க புள்ள உடம்புக்குள்ள பூந்திருந்த அந்த பேய் தான் உங்க புள்ள உசுரையே இன்னைக்கு காப்பாத்திருக்குது. யாருக்கும் பயப்படாம அந்த எலும்பு கூட அரசனை ஒத்த ஆளா எதிர்த்து நின்னு போராடிய அந்த லூசிங்கிற பேய்க்கு நாம எல்லாரும் கொஞ்ச நேரம் மௌன அஞ்சலி செலுத்துவோம். இந்த மௌன அஞ்சலி அந்த எலும்பு கூட அரசனை எதிர்த்து நின்ன இந்த லூசிங்கிற பேய்க்காக சமர்ப்பிக்கிறோம்.
அப்படியோ சாமி, இருக்கிற எல்லா பிரச்சனையும் நல்லபடியா ஒரு வழியா முடிச்சிட்டு போங்க.
என்னது பிரச்சனை முடிஞ்சிட்டா? இப்படியே பிரச்சனை முடிஞ்சிட்டு பிரச்சனை முடிஞ்சிட்டுன்னு சொல்லிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அந்த எலும்பு கூட அரசன் உங்க ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே அழிச்சிருவான். அந்த எலும்பு கூட அரசன் இந்த பூமியில இருக்கிற வரைக்கும் நமக்கு பிரச்சனை தான். அதனால அந்த எலும்பு கூடு அரசனோட எலும்பு கூடுகள் அந்த வாழை தோட்டத்துல புதஞ்சிருக்குது. அந்த மண்ணுக்குள்ள புதஞ்சிருக்கிற அந்த எலும்பு கூடு அரசனோட எலும்புகளை மட்டும் நாம தேடி கண்டுபிடிச்சு அழிச்சிட்டோம்னா அந்த எலும்பு கூடு அரசனால இனி நம்ம உலகத்துக்குள்ள வரவே முடியாது. ஆனா இந்த திட்டத்துல ஒரு பிரச்சனை என்னன்னா, அவனுக்கே தெரியாம அவன் தோட்டத்துல அந்த எலும்பு கூடுகளை தேடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம்.
அட என்ன அங்கிள், அவ்வளவுதானா? இது ரொம்ப ஈஸியான வேலையாச்சே.
என்னது ஈஸியான வேலையா? என்ன சொல்றா?
அங்கிள் புரியலையா? இப்போ புரிய பாருங்க. விக்கி ரோபோ, விக்கி செல்லம், வாங்க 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 வாங்க. இதோ வந்துட்டேன். வாடி விக்கி, கமான் சர்ச் த எலும்பு கூடு அரசன் எலும்பு கூடு இன் தென்னந்தோட்டம். Command received. யாய் என்னடி ரோபோ நல்லா வேலை செய்யுமா? ஏமா இந்த விக்கி ரோபோ அப்பா அப்பா வேலை செய்ய அப்பா அப்பா ஆப் ஆயிருமா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். You don't worry Vicky, you search.
Searching எலும்பு கூடு அரசன் எலும்பு கூடு இன் தென்னந்தோப்பு. சர்ச்சிங் எலும்பு கூடு, சர்ச்சிங் எலும்பு கூடு, சர்ச்சிங் எலும்பு கூடு, சர்ச்சிங் எலும்பு கூடு. ஒன் ரிசல்ட்ஸ் ஃபவுண்ட். எலும்பு கூடு அரசன் எலும்பு கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டது.
அம்பட்டுதான் விக்கி ரோபோ சொல்ற இடத்துல போய் அதை எலும்பு கூட அரசன் எலும்பு கூட தேடுனா முடிஞ்சுது.
அடேங்கப்பா, தேடுற வேலையை இம்புட்டு சுலபமா முடிச்சிட்டா. ம், அப்ப சரி, எல்லாரும் வாங்க, நாம ஒரு பெரும் படையோடு போவோம்.